இன்றைய தலைப்புச் செய்திகள். கடைகளில் உணவு உட்கொள்வோருக்கு அதிர்ச்சி தகவல், விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. கனேடிய மக்களுக்கு வெளியான முக்கிய தகவல். தைவான் நாடாளுமன்றத்தில் தகராறு, வெளியான பரபரப்பு காணொளி. புதுக்குடியிருப்பில் சட்டவிரோத மதுபான உற்பத்தி நிலையம் முற்றுகை, ஒருவர் கைது. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் சிக்கிய இரண்டு இலங்கையர்கள். சமகாலத்தில் மக்கள் மத்தியில் டைபாய்டு பாக்டீரியா பரவும் அபாயம் இருப்பதாக சுகாதாரத்துறையினர் எச்சரித்துள்ளனர். டைபாய்டு பாக்டீரியா மலக்கழிவுகளால் உருவாகின்றது மற்றும் அது பாதிக்கப்பட்ட நபரின் மலத்தில் இருந்து மற்றொரு நபருக்கு பரவுகின்றது. வீட்டில் சமைத்த உணவை உட்கொள்ளாதவர்கள் மற்றும் வெளியிடங்களில் உண்பவர்கள் இது குறித்து அவதானமாக இருக்குமாறு பொது சுகாதார பரிசோதகர்கள் அறிவித்தல் விடுத்துள்ளனர். இந்த பாக்டீரியாவால் பாதிக்கப்பட்ட ஒருவர் உணவு மற்றும் பானங்களை தயாரிக்கும் போது அது மற்றொரு நபருக்கு பரவும் அபாயம் உள்ளது. எனவே இயன்றவரை வீட்டில் சமைத்த உணவுகளை பெற்றுக்கொள்ளுமாறு சுகாதார திணைக்களம் பொதுமக்களை கேட்டுக்கொண்டுள்ளது. இந்த பாக்டீரியா தொற்று ஏற்பட்டால் காய்ச்சல், மெதுவான இதய துடிப்பு, சோர்வு மற்றும் இருமல், தலைவலி மற்றும் மலச்சிக்கல் போன்ற அறிகுறிகள் ஏற்படும் என சுகாதார பிரிவினர் தெரிவித்துள்ளனர். இதேவேளை டைபாய்டு பாக்டீரியாவால் பாதிக்கப்பட்ட நபர்கள் அனைத்து சுகாதார மருத்துவ அலுவலர் அலுவலகங்களில் இருந்தும் தொடர்புடைய தடுப்பூசிகளை இலவசமாக பெறலாம். கனடாவில் இணையவழி மூலம் பொருட்களை கொள்வனவு செய்பவர்களுக்கு முக்கிய அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. கனடாவின் வியாபார போட்டி முகவர் நிறுவனம் குறித்த அறிவுறுத்தலை வெளியிட்டுள்ளது. இதன்படி வாடிக்கையாளர்கள் பொருட்களை இணைய வழியில் கொள்வனவு செய்யும் போது ஏதேனும் மறைமுக கட்டணங்கள் அறவீடு செய்யப்படுகின்றனவா என கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. விவரங்கள் வெளியிடப்படாத கட்டணங்கள் அல்ல மறைமுக கட்டணங்கள் ஏதேனும் அறவீடு செய்யப்பட்டால் அது குறித்து அறிவிக்குமாறு கோரப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இணைய வழியிலான விற்பனையின் போது மறைமுகமாக கட்டணம் அறவீடு செய்வது தடை செய்யப்பட்டுள்ளது. பதிவு கட்டணம், நிர்வாக கட்டணம் போன்ற சில வகை கட்டணங்களே இவ்வாறு மறைமுக கட்டணங்களாக அடையாளப்படுத்தப்படுகின்றன. மேலும் பொருள் அல்லது சேவைக்கான விலைக்கு மேலதிகமாக வேறு மறைமுக கட்டணங்கள் திடீரென சேர்க்கப்பட்டால் அது சட்டவிரோதமானது என குறிப்பிடப்பட்டுள்ளது. இவ்வாறான கட்டண அறவீட்டு முறைமை குறித்து அறிய தருமாறு வாடிக்கையாளர்களிடம் கனேடிய வியாபார போட்டி முகவர் நிறுவனம் கோரிக்கை விடுத்துள்ளது.
தைவான் நாடாளுமன்றத்தில் சீர்திருத்த நடவடிக்கைகள் தொடர்பான வாக்கெடுப்பின் போது முக்கிய கட்சிகளின் அரசியல் பிரதிநிதிகளிடையே தகராறு ஏற்பட்டுள்ள காணொளியானது சமூக வலைதளங்களில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஏற்பட்ட தகராறின் காரணமாக தைவான் நாடாளுமன்றமே போர்க்களமாக காட்சியளித்துள்ளதுடன் வெளியான காணொளியில் அரசியல் பிரதிநிதிகள் ஒருவரையொருவர் தள்ளிவிட்டு அடித்துக் கொள்ளும் காட்சிகள் பகிரப்பட்டுள்ளது. சபாநாயகரின் இருக்கைக்கு அருகில் சென்ற பிரதிநிதிகள் மேசை மீது ஏறி நின்று கூச்சலிட்டும் ஒருவரையொருவர் இருக்கையில் இருந்து கீழே இழுத்தும் தாக்கிக் கொண்டுள்ளனர். அத்தோடு தைவானில் பிரதான எதிர்க்கட்சி மற்றொரு கட்சியான தைவான் மக்கள் கட்சியுடன் கூட்டணி வைத்ததால் ஆளும் கட்சி பெரும்பான்மையை இழந்துள்ளது. இந்த நிலையில் அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள லாய் சிங் தே இன்னும் சில நாட்களில் அரசு பதவியேற்க உள்ள நிலையில் இதை பயன்படுத்தி அரசாங்கத்தை விட நாடாளுமன்றத்திற்கு அதிக அதிகாரம் வழங்குதல் மற்றும் அரசின் முக்கிய பிரமுகர்கள் மீது கிரிமினல் வழக்குகள் பதிவு செய்தல் உள்ளிட்டவற்றை எந்த விவாதமும் முன்னறிவிப்புமின்றி நிறைவேற்ற பெரும்பான்மை வாக்குகள் கொண்ட எதிர்க்கட்சி முயன்றதே இந்த தகராறிற்கு காரணம் என தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் கடந்த இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு அமெரிக்காவில் இருந்து பன்றிகளை இறக்குமதி செய்யும் விவகாரத்தில் வாக்குவாதம் ஏற்பட்டு எதிர்க்கட்சியினர் ஆளுங்கட்சியினர் மீது பன்றியின் குடலை எறிந்து தைவான் நாடாளுமன்றத்தில் சர்ச்சையை ஏற்படுத்தியது குறிப்பிடத்தக்கது. புதுக்குடியிருப்பு தேவிபுரம் பகுதியில் கசிப்பு உற்பத்திக்கு பயன்படுத்தப்படும் உபகரணங்களுடன் சட்டவிரோதமாக கசிப்பு உற்பத்தியில் ஈடுபட்டு வந்த ஒருவரை நேற்று கைது செய்துள்ளதாக புதுக்குடியிருப்பு போலீசார் தெரிவித்துள்ளனர். நேற்று காலை எட்டு மணியளவில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில், புதுக்குடியிருப்பு தேவிபுரம் பெரியகுளம் பகுதியில் சட்டவிரோதமாக கசிப்பு உற்பத்தி இடம்பெற்று வருவதாக புதுக்குடியிருப்பு போலீஸ் நிலைய கான்ஸ்டாபிள் பிரதீபனுக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலை அடுத்து திடீர் சுற்றி வளைப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. புதுக்குடியிருப்பு போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி ஹேரத் தலைமையிலான போலீஸ் குழுவினர் இந்த சுற்றி வளைப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தனர். இதன்போது கோடா ஆயிரத்து எழுநூற்று இரண்டு லிட்டர், எரிந்த கோடா முப்பது லிட்டர், கசிப்பு ஐம்பத்தி எட்டு லிட்டர், பரல் பதினெட்டு கசிப்பு உற்பத்தியாக்குவதற்கு பயன்படுத்தப்படும் உபகரணங்களும் கைப்பற்றப்பட்டன. மேலும் தேவிபுரம் பகுதியினை சேர்ந்த முப்பத்தி ஆறு வயதுடைய சந்தேக நபர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த நபரிடம் மேற்கொள்ளப்பட்டு வரும் மேலதிக விசாரணைகளின் பின்னர் முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் போலீசார் குறிப்பிட்டனர்.
கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இரண்டு இலங்கையர்கள் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளனர். துபாயில் இருந்து இலங்கைக்கு சட்டவிரோதமான முறையில் பொருட்களை கொண்டு வந்தவர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். ஒரு தொகை கையடக்க தொலைபேசி மற்றும் பென்டிரைவர்களை வரி செலுத்தாமல் கொண்டு வந்தமை விசாரணை மூலம் தெரிய வந்துள்ளது. இரண்டு சந்தேக நபர்களும் ஆயிரத்து எண்பத்து மூன்று கையடக்க தொலைபேசிகள் மற்றும் இருநூறு யூஎஸ்பி பென்டிரைவுகளை விமான நிலையம் மூலம் நாட்டிற்குள் கொண்டு வர முயற்சித்துள்ளனர். துபாயில் இருந்து இலங்கைக்கு வந்த யூஎல் இருநூற்று இருபத்தி ஆறு என்ற விமானத்திலேயே இவ்வாறு பெருந்தொகையான தொலைபேசிகள் கொண்டு வரப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்டவர்கள் ஐம்பத்து நான்கு, இருபத்தி ஆறு வயதுடைய இருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் இவர்கள் கொழும்பு பதிமூன்று பகுதியை சேர்ந்தவர்கள் என்றும் குறிப்பிடப்படுகின்றது. இத்துடன் எமது காலை நேர பிரதான செய்திகள் முடிவடைகின்றன.